World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இவங்க வந்து ஒரு ஆசிரியர், பள்ளிக்கூட ஆசிரியர் திருமதி கோசலாதேவி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அம்மா அவர்கள் வந்து இந்த மாதம் வந்து அற்புதமான ஒரு தலைப்பு, சிம்மம் எனும் சிங்கத்தின் கர்ஜனை அப்படின்ற ஒரு சிம்மராசினுடைய தன்மைகளை நம்மளை விவரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அம்மா அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனையாளும் ஈசனையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த எனது குருநாதர் எம்கேஆர் சார் அவர்களையும் வணங்கி இந்த நிகழ்ச்சியை ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வழியாக உலகெங்கும் ஒளிபரப்பு கொண்டிருக்கும் முத்துப்பாண்டி அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து என்னை வழிநடத்தும் வாராகி அன்னையும் தொழுது இந்த பதிவு உங்களுக்காக. தன்னிலையில் தாழாமையும் தாழ்வு வருங்கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும். தன்னிலையில் தாழாமையும் தாழ்வு வருங்கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும் என்ற குறளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களை பற்றி பேச உள்ளேன். இந்த சிம்ம ராசிக்காரரை பார்த்தோம்னா கௌரிமான் பரம்பரை சேர்ந்தவங்க. அதாவது கௌரிமான் அப்படிங்கிறது ஒரு முடி அந்த மான்லேருந்து உளுந்தாலும் உயிர் வாழாது. அது மாதிரி இவங்க வந்து ரொம்ப மானம் மிக்கவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள். அவங்கள பற்றி தான் இப்போ பேச இருக்கிறேன். இப்போ சிம்மராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாவது ராசி. அஞ்சாவது இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பிறந்த இவங்க பூர்வீகத்தில் நல்ல புண்ணியம் பெ செய்திருந்தால்தான் இந்த சிம்மராசியில் பிறப்பாங்க. எனவே இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாமே புண்ணியம் செஞ்சவங்க தான் பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்ம ராசியோட குணம் எப்படின்னா, யாராவது ஏதாவது தப்பு செஞ்சுட்டா உடனே தவறு தட்டி கேட்பாங்க. இவங்களும் தவறு செய்ய மாட்டாங்க. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற மாதிரி இந்த கோட்பாட்டை அவங்க பின்பற்றுவாங்க. இவங்க எந்த நேரத்தில் இவங்க கண்ணு முன்னாடி எந்த தப்பு இருந்தாலும் தட்டி கேட்பாங்க, இப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அவங்களோட சிறப்பான ஒரு குணம். இந்த சிம்ம ராசியோட உருவம் என்னென்னா சிங்கம். சிங்கம் அப்படின்னாலே ஒரு கம்பீரம். அதே மாதிரி சிங்க சிங்கத்தின் உருவத்தை கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் கம்பீரம் மிக்கவர்களாக இருப்பார்கள். இவங்களோட குரல் வந்து கம்பீரம் மிக்கவராக இருக்கும். சிங்கம் எப்படி காட்டுக்கு ராஜாவோ அது மாதிரி இவங்க வந்து வீட்டுக்கு ராஜாவாகவும் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு ராஜாவாகவும் இருப்பாங்க.
சிங்கம் வந்து த அதுக்கு வந்து பசியானா மட்டும்தான் தன்னோட உ உணவை வந்து வேட்டையாடும். அது மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து அவசியம் கருதியே செயல்படுபவர்கள். அவங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் செயல்படுவாங்க. அப்போ வந்து சிம்மம் எப் சிங்கம் எப்போவுமே வந்து எதை பற்றியுமே கவலைப்படாது. அது வாட்டில் உறங்கிட்டோம் ரெஸ்ட் எடுத்துகிட்டோ இருக்கும். அது மாதிரி இவங்க என்ன பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக நின்று வேலை செய்வாங்க. எதை பற்றி கவலைப்படாமல் பெருந்தன்மையோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரர்கிட்ட அசாத்திய திறமை இருக்கும். இவங்க வந்து ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க, நேர்மையானவங்களாக இருப்பாங்க. இப்போ சிங்கம் வந்து கர்ஜனை செஞ்சாலோ அது வந்து பார்த்தாலோ நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அது மாதிரி இவங்களுக்கு கோபம் வந்துட்டா இவங்க போடுற சத்தம், இவங்க பார்க்க பார்வையுமே நம்மளுக்கு கோபம் வந்தவங்களை பார்த்ததே ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது சிம்ம ராசியோட குணங்கள். அப்போ சிங்கம் அப்படின்னாலே கம்பீரம். அதனால் கம்பீரத்துக்கு சொந்தக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, யாருக்கும் பயப்படாத இயல்பு கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இவங்க வந்து எப்பவுமே இவங்களோட நட வந்து நிமிர்ந்து தான் நடப்பாங்க. யாரை கண்ணோடு கண்ணோக்கி தான் பார்ப்பாங்க. குமிஞ்சு பார்க்குறதோ அவங்கள வந்து கண்ணோட கண் தொடர்பு கொள்கிறவங்க சிம்மராசிக்காரங்க. ஆனால் வந்து இவங்க வந்து எப்போவுமே வந்து தைரியம் மிக்கவங்களா இருப்பாங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படிங்கிறக்கேற்ப இவங்க வந்து புகழுக்கு சொந்தக்காரங்க. இவங்க லேசாக முயற்சி பண்ணாலே இவங்களுக்கு புகழ் கிடைச்சிடும். எந்த துறையாக இருந்தாலும் புகழ் மிக்கவங்களா சிம்மராசிக்காரங்கள் இருப்பாங்க. அப்போ வந்து சிம்மம் ராசிக்காரங்க வந்து நடந்தாலே கம்பீரமாக இருக்கும். இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்கில் ஒரு இது படித்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. சிங்கம் வந்து நடந்தாலே கைதட்டல் வாங்கும், குரங்குகள் தான் குட்டிக்கரணம் போட வேண்டும் அப்படின்னு சொல்லி படித்தேன். அப்போ வந்து சிம்மராசிக்காரன் நடந்தாலே கம்பீரமாக இருக்கும், கைதட்டல் வாங்கிடுவாங்க அப்படிங்கிறது இதில் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து சிம்ம ராசியோட அதிபதி நவகிரக நாயகனான சூரியன். சூரியன் வந்து நவ கிரகங்களுக்கு ராஜா. அது மாதிரி சிம்ம ராசிக்காரங்க என்றைக்குமே ஒரு ராஜாவாக தான் இருப்பாங்க. இப்போ நேரம் தவறாமை அப்படிங்கிறத வந்து நம்ம சிம்ம ராசிக்காரர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறவர் வந்து நேரம் தவறாதவர். காலையில் ஆறு மணிக்கு சூரிய உதயம் ஆ ஆரம்பிச்சிச்சுன்னா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அவரோட வேலையை அவர் சரியாக செஞ்சிட்ருப்பார். அது மாதிரி சிம்மராசிக்காரர்கள் நேரம் தவறாமை வந்து கடைப்பிடிப்பாங்க. சூரியன் வந்து நல்லவங்க கெட்டவங்க, இவங்க வந்து கொலை குற்றம் செஞ்சவங்க திருடர்கள் அப்படின்னு எல்லாம் பார்க்கறதில்ல, எல்லாத்துக்கும் சமமான ஒளியை வழங்குவார். அது மாதிரி சிம்ம ராசிக்காரங்க வந்து சமமாக எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
அதே மாதிரி ஒரு சூரியனை வந்து ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி சூரியன் அப்படின்னா தெரியும். அது மாதிரி இவங்க அவங்க இருக்கிற ஏரியாவில் இவங்க வந்து பெரிய ஆளாக இல்லாமல் இருக்கலாம், சும்மா ஒரு பிளம்பராகவோ வேறு ஏதோ ஒரு சின்ன ஒரு சின்ன தொழில் செய்கிறவங்களாவோ ஒரு பொட்டி கடைக்காரராகவோ கூட இருக்கலாம். ஆனால் இவங்களோட பேர் சொன்னால் தெரிகிற மாதிரி இருக்கும். இவங்க எந்த ஊரில் இருந்தாலும் எந்த வீதியில் இருந்தாலும் இவங்களோட பேர் சொன்னால் தெரிகிற மாதிரி பிரபல்யமாக தான் இருப்பாங்க. நவகிரகங்களோட தலைவன் சூரியன். அந்த நவகிரகங்களை வந்து சூரியன் என்ன பண்ணுவார்னா நிர்வாகம் செய்வார். அது மாதிரி இவங்க சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பிறப்பிலேயே நிர்வாக திறமை அப்படிங்கிறது இருக்கும். நிர்வாக திறமைங்கிறது இவங்ககிட்ட சூப்பராக இருக்கும். தலைமை பண்பு அப்படிங்கிறதும் இருக்கும். இவங்க வந்து எல்லாத்தையும் வழி நடத்துகிற திறமை மிக்கவராக இருப்பாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சவங்களா இருப்பாங்க. யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. யாருக்கு மஞ்சோம், எதற்கு மஞ்சோம், எப்போது மஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க இருப்பாங்க. இவங்களோட முகம் வந்து ஒளி மிக்கதாக இருக்கும். ஏன்னா சூரியனோட ராசி இல்லையா, அதனால் வந்து ஒளி மிக்கதாக இவங்களோட முகம் இருக்கும், தேஜஸாக இருக்கும். சூரியன் அப்படின்னால அரசு, அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து இந்த சிம்ம ராசிக்காரர் கண்டிப்பாக ஒரு பெரிய பதவியில் அரசாங்கத்தில் இருப்பாங்க. இல்லைன்னா பெரிய அரசு அதி அலுவலக அலுவலகத்தில் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் இருப்பாங்க. இல்லைன்னா இவங்க ஒரு அரை அரசியல்வாதியில் பெரிய அரசியல்வாதியாக இருப்பாங்க, பெரிய அமைச்சராக இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அரசாங்க பணம்னாலும் இவங்களுக்கு வரும். இது வந்து சிம்ம ராசியோட தனித்துவம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா நாலா திசையிலேருந்து இவங்களுக்கு தாக்குதல் வரும். அதை பற்றியெல்லாம் பொருள்படுத்த மாட்டாங்க. ஒரே இடத்துல நின்று அசால்ட்டாக சால்வ் பண்ணுவாங்க. அவங்க வந்து எதையுமே எதிர்கொள்ளும் வல்லமை இவங்களுக்கு பிறப்பிலேயே இருக்கும். சிம்மராசிக்காரர் வந்து யாருக்குமே துரோகமோ தீமையோ செய்ய மாட்டாங்க. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே விளையும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே விளையும் என்னும் குறளுக்கு சொந்தக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஒருத்தருக்கு தீங்கு செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பின்னாடி அந்த தீங்கு வரும், இல்லை நம்ம குழந்தைகளுக்குனால அந்த தீங்கு வரும் அப்படின்னு அவங்க எப்பவுமே யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டாங்க. நன்மையே செய்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இவங்க வந்து சூரியனோட ராசி அப்படிங்கிறனால, சூரியன் அப்படிங்கிறது வெப்ப கிரகம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இவங்களோட உடல் வந்து வெப்பமாக தான் இருக்கும். அதாவது சூட்டு உடல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வியாதி அப்படிங்கிறது ஒன்றுமே வராது. சப்போஸ் வியாதி வந்துட்டா இவங்களோட உடல் சூடே இவங்களுக்கு வந்து அந்த வியாதியை குணப்படுத்தி தரும். இவங்க வந்து ஆடை ஆபரண பிரியராக இருப்பாங்க. சூரியன்னா ராஜா இல்லைங்களா, அதனால ராஜா அலங்காரமாக இருக்கும்னு நினைப்பாங்க. ராஜாவுக்கு உண்டான தோரணை இவர்கிட்ட இருக்கும். ஒரு கூட்டத்தை வழிநடத்துகிற திறன் பெற்றவராக இருக்கிறனால இவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். எப்பவுமே இவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். இவங்க அடிநிலையில் பிற அடிநிலையில் பிறந்தனால கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொட்டே ஆவாங்க.
அப்போ வந்து சிங்கம் வந்து ஒரு தனியாக இருக்கிறதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் விரும்பும். அதனால் இந்த சிம்ம ராசிக்காரர் வந்து எப்போவுமே ஒரு தனிமை விரும்பிகளாகத்தான் இருப்பாங்க. இவங்க சிம் சிங்கம் வந்து தன்னோட எல்லைக்குள்ளே யாரையுமே விடாது. இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் யாரையுமே பக்கத்தில் விட மாட்டாங்க. இவங்க ஆகச்சிறந்த அறிவாளிகளாக இருப்பாங்க. ஒரு நம்ம ஒரு பத்து தடவை படிக்க வேண்டியது இவங்க ஒரு டைம் படித்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து அப்படியே கற்பூர புத்தின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கற்பூர புத்தி சிங்க சிம்மராசிக்காரருக்கு இருக்கும். ஆனால் மனசில் பட்டதை பட்டுன்னு பேசிடுவாங்க. அது வந்து அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணுறது தப்பு இப்படியெல்லாம் அப்படிங்கிறத பேசிடுவாங்க. இதனால் வந்து ஒரு சிலர் வந்து இவங்களை வந்து இவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கு தயங்குவாங்க. அப்புறம் இவங்க இவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறவங்க வந்து பாக்கியவான்களாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்டுகளுக்கு ஒன்றுனா இறங்கி வேலை செய்வாங்க. உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நம்மளோட உடை வந்து உடலிருந்து நழுவி விரும்பும்போது நம்ம கை போய் எப்படி அந்த காப்பாற்றுதோ அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஒன்றுனா உடனே போய் வேலை செய்கிறவங்க சிம்மராசிக்காரராக தான் இருக்கவே இருப்பாங்க. இவங்களை யாராவது நம்பி வந்துட்டால் கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. இவங்க யாராவது உயர்த்தணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக உயர்த்தி காட்டுவாங்க. இவங்களை சார்ந்தவங்களை இவங்க காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. சிம்மராசிக்காரங்க ஒரு வீட்டில் பெரிய பையனா பெரிய பொண்ணாக இருக்கலாம், இல்லை சின்ன பையனா சின்ன பொண்ணாக இருக்கலாம். ஆனால் அந்த குடும்ப பாரத்தை சிம்ம சுமப்பவர்கள் சிம்மராசிக்காரராக தான் இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் வந்து அப்பா இருந்தாலும் இவர் தானே சூரியன், சூரியன் தானே அப்பா, அப்பாவுக்குண்டான எல்லா வேலைகளையும் சிம்மராசிக்காரர்கள் செய்வார்கள். ஆனால் இவங்களுக்கு இருக்கிற நண்பர்கள் துரோகிகளாகத்தான் இருப்பாங்க. கூட இருந்து குழி பறிப்பவர்களாக இருப்பாங்க. இவங்களை இருக்க இவங்களை சுற்றி இருக்கிற கூட்டம் வந்து நல்ல கூட்டமாக இருக்காது. இவங்களை வந்து எப்படி கவுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற கூட்டமாக தான் இருக்க இருக்கும். இவங்கள இவங்க கூட இருக்கிறவங்க முகநக நட்பு, அதாவது வந்து நெஞ்சத்தில், அதாவது மனசில் வந்து மனசோடு சேர்ந்து நட்பு கொள்ள மாட்டாங்க. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்தகநக நட்பது நட்புங்கிற மாதிரி இவங்க வந்து இவங்க கூட இருக்கிறவங்க வந்து மனசில் வந்து சும்மா இவங்களை வீழ்த்தோன்னு நினச்சி தான் நட்பு கொள்வாங்க. ஆனால் இவங்க எதிரி கூட மன்னிச்சிருவாங்க, துரோகி ஒரு காலத்துலேயும் மன்னிக்கவே மாட்டாங்க. துரோகத்தை இவங்க மறக்கவும் மாட்டாங்க. அப்போ அந்த துரோகிகளை வச்சு செய்வாங்க. சிம்மராசிக்காரங்க துரோகிகளை வச்சு செய்வாங்க. சிம்மராசிக்காரரை வந்து எப்போவுமே ஒரு யாராச்சும் ஒரு உதவி, ஒரு சின்ன உதவி செஞ்சிட்டாலும் அதை மறக்கவே மாட்டாங்க. வாழ்நாள் முழுவதும் அதை நினச்சிட்டே இருப்பாங்க. அந்த அந்த உதவி வந்து அவங்க காலத்தில் திருப்பி செய்யலாம் அப்படின்னு அவங்க முயற்சி செய்வாங்க. சப்போஸ் செய்ய முடியலன்னா அவங்க உயிரில்ல வரை அந்த உதவியை நெ நினச்சிட்டே இருப்பாங்க. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கே. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை சென்னை செய் நன்றி கொண்ட மகற்குங்கிற குரலுக்கேற்ப அந்த குரலுக்கு தகுந்த மாதிரி வாழ்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் எப்பவுமே எதிர்காலத்தை பற்றி ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க. அதாவது வந்து இப்படித்தான் வாழணும், நம்ம வந்து இந்த அஞ்சு வருஷத்துல நம்ம இப்படி இருக்கணும், பத்து வருஷத்துல இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க வாழ்வாங்க. அந்த திட்டம் நிறைவேறதுக்கு ஏதாவது ஒரு இலக்கை முடிவு செஞ்சுட்டு அந்த இலக்கில் வெற்றி பெறக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் வந்து கம்பீரம் மிக்கவர்களாக இருப்பாங்க. எப்பவுமே வந்து கம்பீரமாக இருப்பாங்க, கெத்து காட்டுவங்களா இருப்பாங்க, அன்பை கூட அதிகாரமாக செய்பவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பொது நலவாதிகள், பொது நல விரும்பிகள், புகழ் விரும்புவாங்க. இவங்களை யாராச்சும் ஒரு புகழ்ந்து பேசினாலே அவங்க மயங்கிடுவாங்க. அதனால தான் இவங்களுக்கு ஒரு வீக் பாயிண்ட்டு, அந்த புகழ் விரும்புறது இவங்களோட வீக் பாயிண்ட்டு. இவங்க வாங்கும் பொருளெல்லாம் தரமானதாக இருக்கும், உயர்தரமான பொருள்களை தான் இவங்க வாங்குவாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைந்தவர்கள். அதாவது கடமையை நம்ம கடமையை நம்ம செய்யணும், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அது மாதிரி கடமை நிறைந்தவங்க இவங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கண்ணியமாக நடந்து கொள்ளுவாங்க சிம்மராசிக்காரர்கள். அதாவது வந்து இவங்களை பார்த்து தான் நம்ம இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர்த்துறவங்க சிம்மராசிக்காரராக இருப்பாங்க. இவங்க எல் இவங்களுக்கு எந்த இடத்துல முன்னுரிமை இருக்குதோ அந்த இடத்துல இறங்கி வேலை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த இடத்துல நிலைச்சு நிற்பாங்க. ஆனால் இவங்களுக்கு முன்னுரிமை இல்லை அப்படிங்கிற போது அந்த இடத்த விட்டு நீங்கிடுவாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இவங்க வந்து முன்னுரிமை இருக்கிற இடத்துல முதன்மையானவங்களாக விளங்குவாங்க. இவங்க ஒரு கூட்டத்துக்கே போனாலும் இவங்க நின்று எல்லாமே இவங்க தான் அட்மினிஸ்ட்ரேஷன், இவர் தான் இவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஆளுமை திறன் மிக்க ராசி அப்படிங்கிறது சிம்மராசி. ஆளுமை திறன் கொண்டவங்க சிம்மராசிக்காரங்க. சூரியன் வந்து உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் ஆத்மகாரகன். உள்ள சூரியன் வந்து எல்லா உயிர்களுக்கும் தந்தை. அதனால சிம்மராசிக்காரங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு தந்தை மாதிரி நடந்துக்குவாங்க. அவங்க அப்பாவுக்கும் கூட அப்பாவாக நடந்துக்குவாங்க. அவங்க வந்து தந்தை எப்படி நம்மக்கிட்ட மனசுக்குள்ள அன்பு இருந்தாலும் ஒரு கண்ட்ரோலாக நம்மளை வச்சுக்கிறாரு, அது மாதிரி எல்லாத்துக்கிட்டையுமே க கண்டிப்புடனும் அன்புடனும் இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்ககிட்ட அன்பை காட்டி நம்ம ஏமாத்திடலாம். ஆனால் நம்ம கூட சிம்மராசிக்காரர் இருந்தால் நம்ம எதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நம்மளை அவங்க வழிநடத்தி செஞ்சுருவாங்க. நம்ம வந்து பாக்கியவான்கள். சிம்மராசிக்காரங்க கூட நம்ம இருந்தோம்னா நாம பாக்கிய பிறவிகளாக இருக்கலாம். சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஏமாற்றம், சோகம், இனம் புரியாத கவலை இருக்கும். இவங்களுக்கு வந்து முதல் காதல் கண்டிப்பாக தோல்வி தழுவும். இவங்க வந்து காதலிச்சாங்கன்னா ஃபஸ்ட்டு காதல் சக்ஸஸ் ஆகாது. இவங்க சிம்மராசி அப்படிங்கிறது சூரியனோட ராசி. சூரியன் அப்படிங்கிறது நாம ஜோதிடத்தை சிவனை சொல்கிறோம். அப்போ இவ இவங்க வந்து சிவ ஆற்றல், சிவ சிவ அம்சம் கொண்டவர்கள்.
அப்போ இவங்களுக்கு வந்து சிவனோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் இவங்களுக்கு சிவனுக்கு கோபம் வந்தால் எப்படி ருத்ர தாண்டவம் ஆடுறாரோ அது மாதிரி சிம்மராசிக்கார கோபம் வந்தால் அதே மாதிரி ருத்ர தாண்டம் ஆடுவாங்க. ஆனால் இவங்க என்றைக்குமே முடிசூடா மன்னர்களாகத்தான் இருப்பாங்க. ஒழுக்கம் அப்படிங்கிறத நம்ம சிம்மராசிக்காரர்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ ரொம்ப ஒழுக்கம் மிக்கவங்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு ரூல்ஸு அப்படின்னா அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த ரூல்ஸை மதிப்பாங்க. இப்போ ரோட்லேயே ரோட்டில் போய் நம்ம பஸ் ஸ்டாண்டில் நம்ம டீ குடிக்கிறோம்னா அந்த குப்பை தொட்டி இருந்தால் குப்பை தொட்டியில் போடுவாங்க. அவ்வளோ ஒரு நியாயமானவர்களாக இருப்பாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்வா சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒழுக்கத்தை தன்னோட உயிருக்கு மேலாக மதிப்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உயிரே போனாலோ அந்த ஒழுக்கத்தை விட மாட்டாங்க. சிம்மராசிங்க அப்படிங்கிறது ஸ்திரராசி. அதனால இவங்க நிலையாக இருப்பாங்க. சிம்மம் அப்படிங்கிறது நிலையான ராசி. நெருப்பு ராசி. நெருப்பு அப்படிங்கிறது இந்த கோயில் விளக்க சொல்கிறோம். சிம்ம ராசிக்காரருக்கு வாழ்நாள் பரிகாரம் அப்படிங்கிறது கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி தீபத்துக்கு கொடுக்கறதே வாழ்நாள் பரிகாரம். இவங்க வந்து சிம்ம ராசிக்காரர் தர்ம ராசின்னு சொல்கிறோம். அதனால இவங்க தர்ம சிந்தனை மிக்கவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவதில் வல்லவராக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வாழ்நாள் பரிகாரம் அப்படின்னா திருவண்ணாமலை கிரிவலம் வருடம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ ஞாயிற்றுக்கிழமை அன்றோ இல்லைன்னா ரத சப்தமி அன்றோ போவது சிறப்பாக இருக்கும். சிம்மராசிக்கு ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி புதன் பகவான். ரெண்டு அப்படிங்கிறது குடும்பம், தனம், வாக்கு. பதினொன்று அப்படிங்கிறது லாபம். இவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, செல்ஃபோனு, பேச்சு, கல்வி இதன் மூலமாக கண்டிப்பாக வருமானம் வரும். இவங்களுக்கு குடும்பம் அமைஞ்ச பின்னாடி நல்ல வருமானம் வரும். அந்த வருமானம் பணம் வந்து கண்டிப்பாக சேமிப்பாக சேரும். சிம்ம ராசிக்கு மூணு பத்துக்கு அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறனால இவங்க எப்பவுமே வந்து இளைய சகோதரம் இருந்தால் கூட வச்சுக்கணும். கூட வச்சுட்டு தொழில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த தொழில் வந்து வெற்றி அடையும். அதே மாதிரி திருமணத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா மாமியார்கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கி தொழில் தொடங்கினா அந்த தொழில் சக்ஸஸ் ஆகும். இவங்களுக்கு வந்து மாமியாவைவோ இளைய சகோதரத்தைவோ கூட்டாளிகளாக வச்சுட்டா கண்டிப்பாக இவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். நாலு ஒம்போதுக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறனால நாலு அப்படிங்கிறது அம்மா, ஒம்போதுங்கிறது அப்பா. இவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. நாலு அப்படிங்கிறது அம்மா, ஒம்போதுங்கிறது அப்பா. இந்த நாலுங்கிறது வந்து வீடு, வண்டி, வாகனம். ஒம்போதுங்கிறது ஸ்திரராசிக்கு வந்து பாதகம். இந்த இவங்களுக்கு பேரில் ஏதாவது வீடு வாங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஒரு இழப்பை சந்தித்தே ஆக வேண்டும்.
நாலு அப்படிங்கிறது அம்மா, ஒம்போதுங்கிறது அப்பா. இந்த ரெண்டு உறவுல ஏதாவது ஒரு ஒரே ஒரு உறவு மட்டும்தான் இவங்களுக்கு கடைசி வரைக்கும் கூட இருக்கும். அஞ்சு எட்டுக்கு அதிபதி குரு அப்படிங்கிறனால இவங்க குழந்தை பிறந்த பின்னாடி அஞ்சுங்கிறது குழந்தை, எட்டுங்கிறது அசிங்கம், அவமானம், திடீர் அதிர்ஷ்டம். இவங்களுக்கு குழந்தை பிறந்த பின்னாடி கண்டிப்பாக ஒரு இழப்பையோ திடீர் அதிர்ஷ்டத்தையோ சந்திப்பாங்க. இல்லைன்னா குழந்தை பிறப்பில் தாமதம் ஏற்படும். பூர்வீக வீட்டில் வசித்தாங்களே இவங்களுக்கு நிம்மதி இருக்காது. குலதெய்வ வழிபாடு இவங்களுக்கு ஒரு சிக்கலை தரும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களாலே இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஆறு ஏழுக்கு அதிபதி சனி பகவான். ஆறு அப்படிங்கிறது வேலை, கடன், பகை, நோய், எதி எதிரி சொல்கிறோம். ஏழு அப்படிங்கிறது கலஸ்தரம், கூட்டாளிகள். அப்போ ஆறு அப்படிங்கிறது வேலை அப்படிங்கிறதுனால இவங்களோட கலஸ்தரம் கண்டிப்பாக வேலைக்கு போகும். கலஸ்தரம் வந்த பின்னாடி இவங்களுக்கு கடனோ பகையோ நோயோ ஏற்படும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் மனசுக்கு த சரியில்லாத நிகழ்ச்சிகள் நடக்கும். இவங்க கூட்டு தொழில் கண்டிப்பாக செய்யவே கூடாது. கூட்டு தொழில் செஞ்சாங்கன்னா நஷ்டம் ஏற்படும். பன்னெண்டாம் அதிபதி சந்திர பகவான் அப்படிங்கிறனால இவங்களோட பெட்ரூமையும் படுக்கையும் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்து இவங்களோட பாதத்தையும் செருப்பையும் கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்க வச்சுக்கணும். சிம்ம ராசியில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நான் மூணு ராசி மூணு நட்சத்திரங்களும் சிம்மராசியில் இருக்குது. மக மகம் வந்து ஒன்றாம் பாதத்துலேருந்து நாலாம் பாதத்து வரைக்கும் லக்கண புள்ளியோ சந்திரனோ சூரியனோ விழுந்திருந்தா கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் ஜெகம் ஆழ்வாங்க. இந்த மக நட்சத்திரத்தில் சீதாதேவி பிறந்திருக்காங்க. அடுத்து பூரம் ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் லக்கண புள்ளியோ சூரியனோ சந்திரனோ இருந்தா இவங்களுக்கு கண்டிப்பாக ஒருதலை காதல் உண்டு. இந்த ஒருதலை காதலிருந்து இவங்க வெளியே வள்ளினா அந்த காதலால் இவங்களுக்கு ஒரு அழிவு உண்டு. அடுத்து இந்த பூர நட்சத்திரக்காரங்க பெண்களாக இருந்தால் கையில் மருதாணியும் மல்லிகைப்பூவும் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வாழ்க்கையில் வெற்றி உண்டு. உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வந்து இருக்குது. உத்திர நட்சத்திர தாலி உரியில் இருப்பது போல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையே கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் வாழ்க்கையில் கண்டிப்பாக உச்சத்தை தொடுவாங்க. இவங்க வந்து வாழ்வில் ஒரு ஒரு முறை ஏனும் ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. அதை வந்து அவங்க சக்ஸஸாக முடிப்பாங்க. ஆயிரம் கரங்கள் மறைத்தாலும் ஆதவன் மறையாது அப்படிங்கிற போல் இவங்களோட வெற்றிக்கு யார் யார் குழி தோண்டினாலும் அவங்களையெல்லாம் அசால்ட்டாக சால்வ் பண்ணிவிட்டு இவங்களோட முன்னேற்றத்தை இவங்க பார்ப்பாங்க. தன் கண் அசைவால் இவங்க எப்போவுமே வந்து எல்லாத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டோட கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க.
அடிக்கும் கைதான் அணைக்கும் அப்படிங்கிறக்கேற்ப இவங்க வந்து எப்போவுமே வந்து ரொம்ப கோபமாக நடந்துட்டாலும் தன்னை சுற்றி இருப்பவங்களை காப்பாற்றுவாங்க. ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி அப்படின்னு சூரியனை சொல்கிறோம். இவங்க எப்போவுமே கூட இருக்கிறவங்கள அரவணைச்சு போவாங்க. இவங்க வந்து எப்போவுமே வந்து ஒரு முடிசூடா மன்னர்களாகவும் ராஜாவாகவும் தான் இவங்க வலம் வருவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு தந்த என்னுடைய குருநாதருக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் நிறுவனர் முத்துப்பாண்டி அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களுக்கு அனைத்தும் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன். என்னுடைய தொலைபேசி எண் nine zero two five two five two eight one four.
சிம்மம் கர்ஜித்ததா? உள்ளுக்குள்ளேருந்து ரசிச்சிட்டு இருந்தேன், சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓகே, நம்மளை பற்றி இவ்வளோ புகழ் புகழ்கிறாங்களே அப்படின்ட்டு. சிறப்புமா, அற்புதம். அற்புதமாக சிம்மராசியினுடைய தன்மைகளை வந்து வழங்கிய கோசலாதேவி அம்மா அவர்கள் மென்மேலும் இன்னும் வந்து நிறைய ஆய்வுகள் பண்ணி ஜோதிடத்துறையில் சாதனை படைக்கிறதுக்கு வாழ்த்துக்களை கூறி அவர்களுக்கு இப்போ நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.